திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் காலைல 8:30க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. கும்பாபிஷேகம் பார்க்க முடியலை. தீர்த்தமும் தீர்த்த கலசம் எல்லாம் தங்கச்சி கிடச்சது. தங்கச்சி காலையிலேயே வந்துட்டாங்க கும்பாபிஷேகம் பார்க்குறதுக்கு. நான் தான் லேட் பண்ணிட்டேன். தீப்பெட்டி எல்லாம் தர மாட்டீங்களா? விளக்கேத்த
தீப்பெட்டி இல்லையா? அந்த இருக்கு.
அடுத்த விளக்கு மூணையும் ஏற்றி வைக்கா?
உள்ள அம்பாளுக்கு ஏற்றுங்க. இங்கே ஒன்று ஏற்றி வச்சுட்டு வாங்கக்கா. ம்.
தானே 8:30க்கெல்லாம் ஊத்திட்டாங்களா?
ஆ,
9 மணிக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை, அப்புறம் யமகண்டம் வந்துடும்ல, அதனால 7:30 முடிஞ்சோடனே, ராகுகாலம் முடிஞ்சோடனே.
வந்தோம் ஊத்திட்டாங்க.
நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் ஏற்றுங்க.
அடுத்தது எங்க?
அங்கே உள்ள அம்பாளுக்கு பாஞ்சாலிக்கு ஏற்றி வச்சுருந்தாங்கல்ல, அங்கே ஏற்றுங்க.
அங்கெல்லாம்
இதோ அங்கே ஏற்றி வைங்க.
10 ரூபா போட்டு வந்துடுறேன். உள்ளே போய்
கும்பாபிஷேகம் பார்க்க நேரம் சரியாக கிடைக்கல.
உடனே
ஆமாம், நாங்கள் 5 மணிக்கே நாங்கள் வந்துட்டோம். அங்கேருந்து பஸ்ஸு வரதுக்கு ஓட்டிக்கிட்டு அதனால் அங்கே போய் எல்லாம் படுத்து கிடந்தோம். 4 மணிக்கு இறங்குனோம், 5 மணிக்குள்ளே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம்.
அதெல்லாம் போட்டாங்க. ஐயர் ஒருத்தர் இருக்காரு, சென்னையிலேருந்து வந்தாங்க. சீக்கிரம் முடிச்சுட்டாங்களாம். அதனால சீக்கிரம் முடிச்சுட்டாங்க. ஊற்றிட்டோம் நேரம்.
ம்.
தண்ணி கொடுத்தாங்க, கலசம் தண்ணி எல்லாரும்.
இல்லை, ஃபஸ்ட்டு வாங்க அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் தான் ஃபஸ்ட்டு மணி நான் வண்டி நிப்பாட்டினது நான் போயிட்டு கேஸ் கொடுக்கல.
தானே.
ஆனால் அந்த கேஸ்.
நீ எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க?
ஏற்றணும் அந்த அங்கே ஒரு சாமி.
ஆ.
வேற எங்கே ஏற்றணும்? இந்த பக்கம் ஒன்று இருக்கே, வேற எங்கே ஏற்றணும்?
இல்லை, நான் அங்கே ஒன்று இங்கேயே ரெண்டு ஏற்றிடுவீங்கன்னு நான் நினச்சேன். சரி, போய் ஏற்றிட்டு வாங்க. சரி சரி, ஏற்றி வைங்க. பிள்ளை அங்கே பிள்ளையார இருக்கார், ஏற்றுங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு இங்கே ஏற்றிட்டு அங்கே ஏற்றி அப்படியே வந்திருக்கலாம். ஆ, அந்த புடவைய சொருவுனா என்ன? இந்த இப்படிங்கக்கா, அப்படியே கட்டு.
இந்தாம்மா.
இது உள்ள அம்பாள் இல்லை, இந்த தீர்த்தம் உள்ளே போச்சு.
இந்த தீப்பெட்டி அங்கே கொடுத்துரு.